ஆண்களை விட பெண்களுக்கு ஆசைகள் அவங்களோட மனசில் அதிகமாக இருக்கும். ரொமான்ஸாக இருந்தாலும் சரி, ட்ரெஸ்ஸிங் சென்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எதுவாக இருந்தாலும் சரி, அதிகமாக இருக்கும். பட் இது எல்லாத்தையும் அவங்களுக்கு பிடிச்ச காதலன் இல்லை கணவன் இவங்கக்கிட்ட எப்படி அடைய முடியும் அந்த ஆசைகளை? ஏதாவது ஒரு பொய் சொல்லணும், என்ன பண்ணணுமோ தெரியாது. பட் நான் நினச்சதை அன்போடு ஆசையோடு உண்மையாக அடையணும். இப்படி யோசிக்கிற பெண்களாக நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவோட கூடிய ஆடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அமைதியாக கேளுங்க. நான் உங்கள் நண்பன் something something.
நன்றி நண்பர்களே.
மாமா, நான் ஒரு கனவு கண்டேன். காலிங் பெல் சத்தம் கேட்டது. நீங்கள் தான் வந்திருக்கீங்களோ அப்படின்னு குடுகுடுன்னு ஓடி போய் திறந்து பார்க்குற கதவை நான் நினச்ச மாதிரி நீங்கள் தான் வந்திருக்கீங்க. அப்படியே வெள்ளை வேட்டி சட்டை போட்டுக்கிட்டு கூலிங் கிளாஸோட ஆம்பளை லட்சணத்தோட அழகாக நிற்கிறீங்க. உங்களோட அழகான அழகை பார்த்து என் மாமா நான் இப்படி இருக்கான் அப்படின்னு மேலே கீழே பார்த்து சைட் அடிக்கிறேன். உடனே நீங்கள் என்னை பார்த்து இடது கண்ணால் கண்ணடிக்கிறீங்க. நான் கேட்குறேன், ஏன் மாமா ஒரு மார்க்கமாக ஹேண்ட்ஸமாக மனசை பறி கொடுக்குற மாதிரி அழகாக இருக்க என்ன அவசியம் அப்படின்னு. அப்போது நீங்கள் சொல்கிறீங்க, மாமா ஹே பேபி, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்கு, உன்னோட கண்ணை மூடு அப்படின்னு. நானும் என்னோட மாமா எனக்கு ஏதோ வச்சுட்டு வந்திருக்கான், என்னவா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு ஆசை ஆசையாக கண்களை மூடி நிற்கிறேன். அந்த டைமில் நீங்கள் என்னோட கைகளை பிடிச்சிக்கிறீங்க அன்பா இதமா. அந்த கைகளுக்கு நீங்கள் கொடுக்குற முத்தத்தை உணர முடியுது. அப்படியே என் கையை திருப்பி என் கையில் ஒரு சாக்லேட் வைக்கிறீங்க. கண்ணை திறந்து பார்த்தா கண்ணை திறந்து பார்த்து, யோ மாமா இதான் சர்ப்ரைஸா அப்படின்னு நான் சொல்லிட்டு நக்கலாக பார்க்குறேன். அதுக்கு உடனே நீங்கள், பேபி நான் இன்னும் உன் கண்ணை திறந்து பார்க்கவே சொல்லலையே அப்படின்னு.
அவசரப்பட்டுட்டோம் போல அப்படின்னு திரும்பவும் கண்ணை மூடி நிற்கிறேன். ஓ சரிதான், சர்ப்ரைஸ் வேற என்னமோ இருக்கு போல அப்படின்னு நான் கண்ணை மூடி நின்ன உடனே என் கையை பிடிச்சி அன்பாக அழகா இதமாக வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறீங்க. ஒரு இடத்துல நிற்க சொல்கிறீங்க, நானும் நிற்கிறேன். அதுக்கப்புறம் என்னோட நெற்றியில் ஏதோ வச்சு விடுறீங்க. கண்ணை திறந்து பார்த்தா கண்ணாடி முன்னாடி நிற்கிறேன், என்னோட நெற்றியில் சந்தனம். ஹே மாமா, என்ன இதெல்லாம், இதான் சர்ப்ரைஸா அப்படின்னு திரும்பவும் கேட்குறேன். நான் உன்னை கண்ணை திறக்கவே சொல்லலையே இன்னும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஓகே, வேற ஏதோ இருக்குமோன்னு திரும்பவும் நான் கண்ணை மூடி நிற்கிறேன். அப்போது என் லிப்ஸ் கிட்ட காற்று படுற ஃபீலிங், அது ஒன்றும் கிடையாது, உங்களோட மூச்சு காற்று. எனக்கு நல்லாவே தெரிஞ்சிடுச்சு என் மாமன் ஏதோ புதுசாக ட்ரை பண்ணுறான்னு. அது என்னவா இருக்கும்னு அப்படியே பார்க்க வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அப்போது அப்படியே ஒரு கிஸ் பண்ணுறீங்க. எனக்கு உள்ளுக்குள்ளே ரொம்ப சந்தோஷம், அதை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அப்படி ஒரு ஃபீல். எனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணலனாலும் அப்படியாவது ட்ரை பண்ணுறீங்களே அப்படின்னு திரும்பவும் என் கண்களை திறந்து பார்க்க ட்ரை பண்ணுறேன். உடனே நீங்கள் உங்களோட கைகளை வச்சு என்னோட கையில் வச்சு அப்படியே என் கண்ணை மூடுறீங்க. ஹே பேபி, கண்ணை திறந்து பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே ஏதோ ஒன்று, ஹே பேபி கண்ணை திறந்து பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன பண்ணுறீங்க தெரியுமா? திரும்ப என்னோட கைகளை பிடிச்சிக்கிறீங்க. கைவிரலில் ஏதோ ஒன்று ஊறுது, மெட்டல் ஃபீலிங் ஃபீல் பண்ணுறேன். பார்த்தா ரிங். என்ன மாதிரி சந்தோஷத்தில் நான் இருந்திருப்பேன். கண்ணை திறந்து பார்க்குற நான் ஆசைப்பட்ட ரிங், டைமண்ட் ரிங். அப்போது அப்படியே உங்களை கட்டி பிடிச்சிக்கிட்டேன் தெரியுமா மாமா? அப்போ கூட நீங்கள் ஹே பேபி வெயிட் வெயிட், இன்னும் நான் உன் கண்களை திறந்து பார்க்க சொல்லவே இல்லையே, அவசரப்படுற இப்படின்னு நீங்கள் கேட்டீங்க. ஆனால் எப்படி என்னால் அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்தாமல் இருக்க முடியும்? நீங்களே சொல்லுங்கள். அப்படியே உங்களை கட்டி பிடிச்சி உங்கள் கன்னத்தை கடிச்சி மீசையை ரெண்டு பக்கமும் முறுக்கி விடுறேன். அப்பவும் சொல்கிறீங்க பேபி கண்ணை மூடு அப்படின்னு. எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு.
ஷாக்கிங் மேலே ஷாக். எவ்வளவு தான் கரண்ட் இந்த உடம்பு மேலே பாயும் அப்படிங்கிறத பார்க்க நீங்கள் சொன்ன உடனே கண்களை மூடிட்டேன். அப்போ நீங்கள் என் கழுத்தில் எதையோ மாட்டி விடுறீங்க. அப்போ எனக்கு புரிஞ்சுட்டு மாமா எனக்கு பிடிச்ச அந்த நெக்லஸ் தான் மாட்டி விடுறான்னு அப்படின்னு யோசிக்கிறேன். பட் நான் கண்களை இந்த வாட்டி திறக்கலை. மாட்டி விட்டதுக்கப்புறம் ஒரு முத்தத்தை என் லிப்பில் கொடுத்துட்டு, என் செல்ல மனைவிக்கு என்னோட சர்ப்ரைஸ், உன்னோட ஆசையை நீ சொல்லாமல் இருந்தாலும் கேட்காம இருந்தாலும் அதை புரிஞ்சுக்கிட்டு கொடுக்கறதுல இருக்கே ஒரு சந்தோஷம். இப்போ கண்ணை திறந்து பாருடா அப்படின்னு சொல்கிறீங்க. கண்ணாடி முன்னாடி நிற்கிறேன். கண்ணை திறந்து பார்த்தா நான் ஆசைப்பட்ட ஒன்று என் கழுத்தில் இருக்குது. அந்த ஆசையை நிறைவேற்றின துணை என் கண்ணுக்கு கண்ணாக கூடவே இருக்குது. உண்மையாக எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியல மாமா, கண் கலங்கிட்டேன். இவ்வளோ நேரம் உன் கைகள் என் கண்களை மூடியது, ஆனால் இப்போ கலங்கிய கண்களின் துளிகளை துடைக்கிறது. உண்மையா மாமா? எனக்கு பிடிச்சதை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மூடில் சர்ப்ரைசிங்காக ரொமான்டிக்காக ட்ரை பண்ணீங்க பாருங்கள் மாமா. நிஜமாக கண் கிளம்பிட்டேன் உங்கள் அன்பில். அதுக்கப்புறம் ஒன்று நடந்துச்சு பாரு மாமா. அப்படியே நான் உங்களை தூக்குனது எப்படின்னு எனக்கு தெரியலை, அப்படியே தூக்கிட்டு பெட்ரூம் போயிட்டேன். அப்புறம் இதுக்கு மேலே எனக்கு சொல்ல வெக்கமாக இருக்கு மாமா, போதும்னு. அப்படியே லேசாக உருண்டு கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா நான் பெட்டில் படுத்திருக்கேன், நீ கூட இல்லை. அப்போ தான் தெரியுது இவ்வளோ நேரம் நான் கனவு கண்டுட்டு இருந்தேன்னு. பட் எனக்கு கனவாக இருந்தாலும் கனவுல கூட நீ மட்டும்தான் மாமா உச்சக்கண்ட உச்சக்கட்ட சந்தோஷத்தை கொடுக்குற. இந்த ஜென்மத்திற்கு நீ மட்டும்தான் என் மாமா, அப்படி ஒரு ஃபீலிங். இப்படி நீங்கள் உங்கள் மனசில் இருந்த ஆசையை கனவு கண்டு அப்படி இப்படின்னு வித்தியாசமாக உங்கள் மனசில் எல்லாத்தையுமே வெளிப்படுத்துங்க உங்கள் கணவர்கிட்ட, இல்லையா உங்கள் காதலன்கிட்ட. அதே மாதிரி இது நடக்குமா நடக்காதா அப்படிலாம் கேட்காதீங்க. எதுவுமே சொல்ல வேணாம். கனவு கண்ட மாதிரி கதையை மட்டும் சொல்லிட்டு போயிட்டே இருங்க. கொஞ்ச நாளில் என்ன நடக்குதுன்னு பாருங்கள். இதில் யோசிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, கனவு கண்ட மாதிரி நீங்கள் சொல்லும் போதே எந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டீங்க, அந்த சந்தோஷத்தெல்லாம் கண்டிப்பாக உங்கள் கணவர் வாட்ச் பண்ணிகிட்ருப்பார். இதெல்லாம் ரியலாக நடந்தால் என் மனைவி எந்த அளவுக்கு எப்படி என்கிட்ட நடக்குவா, எப்படி அவளை இம்ப்ரெஸ் பண்ண முடியும், இப்படி இதையெல்லாம் உங்கள் கணவர் யோசிச்சுக்கிட்டு இதை நீங்கள் செய்ய நினச்சிங்களோ, அதை ஆசைப்படுறீங்களோ, அதை செய்யணும்னு கண்டிப்பாக நினப்பாங்க.
பெண்களே, இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ஏன்னா உங்கள் கணவரால் என்ன முடியும், அவரோட கெப்பாசிட்டி என்ன, அதை புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி ஆசைப்பட்டு கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். Because நீங்கள் ரொம்பவும் ஆசைப்பட்டு உங்கள் கணவரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. உங்கள் கணவரோட தகுதி உயர உயர ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஆசைகளும் உயரும். அதுக்காக காத்திருங்க, தப்பில்லை. ஆனால் உங்கள் கணவரை எப்போவும் நேசிச்சுக்கிட்டே இருங்க. இது வந்து சிம்பிளாக ஒரே ஒரு ஐடியா தான். அந்த ஐடியா உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இது போல் காதல் விளையாட்டில் வாழும் கலையை பற்றி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறதுல ரொம்பவே திருப்தி தான். காரணம், இந்த இன்ஃபர்மேஷன்னால் ஒரு கணவன் மனைவி கூட பயனடையலாம் நம்புகிறேன். இன்னும் பல சுவாரஸ்யமான வாழ்க்கை கல்வி தகவல்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இதுபோல காதல் விளையாட்டில் வாழும் உன்னதமான கலைகளையும் கண்டெடுக்கப்படாத புதையல்களையும் something something Channel வழியாக உங்களிடம் நான் கொண்டு வந்து சேர்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி தான். உங்களுடைய கேள்விகளும் கருத்துக்களும் உற்சாகத்தின் வரவேற்பு தான். இணைந்திருங்கள் இவருடன். நான் உங்கள் நண்பன் something something. நன்றி நண்பர்களே.